ஒசூர்மாநகராட்சியில் குண்டும் குழியுமாக இருந்த சாலையில் மண்ணை நிரப்பி விபத்துக்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட இளைஞர்களை நேரில் அழைத்து பாராட்டிய முன்னாள் அமைச்சர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பாகலூர் சாலையில் teachers colony, N G G O S colony உள்ளிட்ட பகுதியில் மாநில நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் தினம்தோறும் சாலை விபத்துகளில் சிக்கி பலரும் காயமடைந்து வருகின்றனர். பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வரும் குறித்து பொதுமக்கள் பலமுறை மாநகராட்சி நிர்வாகம், அரசு அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்கின்ற நிலையில் சாலை விபத்தில் சிக்கி காயமடைந்து தடுக்கும் நோக்கில் ஓசூரைச் சேர்ந்த பி ஹெச் பிரதர்ஸ் எனும் இளைஞர்கள் பாகலூர் சாலையில் குண்டும் குழியுமாக உள்ள பகுதியில் இரவு பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை மண் நிரப்பியுள்ளனர். சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு இரவு நேரத்தில் இளைஞர்கள் மேற்கொண்ட முயற்சியை பாராட்டும் விதமாக ஓசூரில் உள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்திற்கு இளைஞர்களை நேரில் அழைத்து அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்துக்களை கூறினார். இதுகுறித்து இளைஞர்கள் கூறுகையில், பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் இந்த முயற்சியில் ஈடுபட்டோம். இனியாவது அரசு விழித்துக் கொண்டு தார் சாலை அமைக்க வலியுறுத்தியுள்ளனர். மேலும் P H brothers Praveen Chandru, Dinesh, Krithik, Giri, Saravana, Dhanush, Harshit, Kishore, Sundar.